வணக்கம் நண்பர்களே, நான் உங்களுக்கு ஒரு பரபரப்பான மனதை தொடும் கதையை சொல்லப் போகிறேன். இது திருக்குறளால் ஈர்க்கப்பட்ட ஒரு கதை. அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. அதாவது நல்லவர்களின் வழியை பின்பற்றாவிட்டால் வாழ்க்கை என்னும் கடலை கடப்பது கஷ்டம். சரி, கதைக்கு போகலாமா? சென்னையின் மையத்தில் மழைக்கால மாலைகளில் காற்று ஈரமாகவும் ஒட்டிக்கொள்ளும் பதமாகவும் இருக்கும். மீரா 30 வயதை தாண்டிய ஒரு பெண் அங்கே வாழ்ந்தாள். தனியார் புலனாய்வாளராக பணிபுரிந்தவள், மற்றவர்களின் ரகசியங்களை அவிழ்க்கும் திறமை கொண்டவள். ஆனால் அவளது சொந்த வாழ்க்கை அது ஒரு சிக்கலான கனவு போல. தூக்கம் வராத இரவுகள், கட்டப்படாத கடன் கணக்குகள், மனதில் ஒரு வெறுமை. எதுக்கு இப்படி வாழ்கிறே என்று அவளுக்கு அடிக்கடி தோன்றும். ஆனால் பதில் கிடைக்காது. ஒரு மழை நாள் மாலையில் அவள் வீட்டு வாசலில் ஒரு காகிதம் கிடந்தது. மஞ்சள் நிறத்தில் கையால் எழுதப்பட்ட ஒரு வரி: சாமியை கண்டுபிடி, இல்லையெனில் வெள்ளத்தில் மூழ்கி விடுவாய். பெயரில்லை, முகவரி இல்லை, சந்தன வாசனை மட்டும் மெல்லியதாக வீசியது. மீராவுக்கு ஒரு பக்கம் பயம், ஒரு பக்கம் ஆர்வம். யார் இப்படி எழுதுவான் என்று யோசித்தவள் அதை துரத்த முடிவு செய்தாள். அது அவளை எங்கே இழுத்துச் செல்லும் என்று தெரியாமல். அவள் தேடல் அவளை ஒரு பழைய கோவிலுக்கு கொண்டு சென்றது. சென்னையை விட்டு சற்று தள்ளி ஆலமரங்கள் மறைத்த ஓரிடம். அங்கே அறிவன் என்ற சாமியார் இருப்பதாக மக்கள் பேசிக் கொண்டார்கள். பேச்சு கம்மி, ஆனால் எல்லாம் தெரியும் அவருக்கு என்று சொன்னார்கள். மீராவுக்கு சாமியார்கள் மீது நம்பிக்கை இல்லை. ஆனால் அந்த கடிதம் அவள் மனதை குழப்பியிருந்தது. என்ன நடக்குது இங்கே என்று தெரிந்து கொள்ள வேண்டியிருந்தது. கோவில் இருட்டாக இருந்தது. எண்ணெய் விளக்குகள் மங்கலாக எரிந்தன. அறிவன் ஒரு கல் மேடையில் அமர்ந்திருந்தார். கண்கள் மூடி, வெள்ளைத்தாடி மார்பில் பரவி. மீரா நெருங்கியதும் அவர் கண்களை திறக்கவில்லை. உங்க கடிதத்தை பார்த்தேன் என்று அவள் சொன்னாள், பயத்தை மறைக்க முயன்று. எந்த வெள்ளம்? என்னை ஏன் தேடினீங்க? அவர் மெதுவாக கண்களை திறந்தார். அந்த பார்வை கூர்மையாக, ஆழமாக இருந்தது. நான் கடிதம் எதுவும் அனுப்பலை என்று அவர் சொன்ன குரல் அமைதியாக, ஆனால் எடையாக இருந்தது. ஆனால் நீ இங்கே வந்ததுக்கு ஒரு காரணம் இருக்கு. பெருங்கடல் உன்னை சுத்தி இருக்கு புள்ள, நீ அதுல தத்தளிக்கிற. மீராவுக்கு குழப்பம். எனக்கு புதிர் வேண்டாம். நீங்க அனுப்பலனா யார் அனுப்பினது? அவர் ஒரு சிறு புன்னகை சிந்தினார். அது சிரிப்பு இல்லை, ஏதோ அறிவின் நிழல். உன் தப்புகளை அறிஞ்சவன். அவள் மனசு திடுக்கிட்டது. அவள் கடந்த காலம், ஒரு குண்டருக்கு வேலை செய்த நாட்கள், ரத்தம் தோய்ந்த கைகள், அதை அவள் ஆழமாக புதைத்திருந்தாள். யாருக்கும் தெரியாது என்று நினைத்தாள். நீங்க எப்படி என்று தொடங்கினாள். ஆனால் அவர் கையை உயர்த்தி நிறுத்தினார். வா என்று சொல்லி எழுந்தார். அவர் வயதுக்கு மீறிய சுறுசுறுப்புடன் ஒரு படிக்கட்டுக்கு அழைத்துச் சென்றார். கீழே இறங்கும்போது காற்று குளிர்ந்து பாரமாக மாறியது. ஒரு சிறு அறையில் சுவர்களில் திருக்குறள் வரிகள் பொறிக்கப்பட்டிருந்தன. நடுவில் ஒரு கல் கிண்ணம், நீர் அசையாமல் நின்றது. வாரு என்றார் அவர்.
மீரா தயங்கியபடி எட்டி பார்த்தாள். முதலில் தன் முகம், களைப்பான கண்கள், கன்னங்கள். பிறகு நீர் அலைவுற்று ஒரு பழைய காட்சி தோன்றியது. அவள் இளையவளாக ஒரு ஆணின் மேல் நின்று, ரவி. அவன் மார்பில் கத்தி, ரத்தம் பரவி. அவள் முதல் வேலை, அவள் பழைய முதலாளி சொன்ன ஒரு உயிரை முடிக்க. மீரா பின்னால் சரிந்தாள். மூச்சு வாங்கியது. இது எப்படி? நீர் உன் மனச காட்டுது, அறிவன் சொன்னார். நீ ஒரு கடலுல நீந்தர். குற்றம், பயம், ஆசை. நீதிய பிடிச்சுக்கலைனா மூழ்கிடுவ. எனக்கு வேற வழி இல்லை அப்போ என்று அவள் கத்தினாள். கண்ணீர் எட்டி பார்த்தது. அது நான் தேர்ந்தெடுத்த வாழ்க்கை இல்லை. வழி எப்பவும் இருக்கு என்றார் அவர். இப்போ மறுபடி ஒரு வாய்ப்பு வருது. அவள் பதில் சொல்லும் முன் ஒரு நிழல் அவள் பின்னால் தோன்றி மறைந்தது. திரும்பினாள். அறை காலி. ஆனால் தரையில் ஒரு கடிதம். அதை எடுத்து படித்தாள். வெள்ளம் வந்தாச்சு, சரியா முடிவெடு. திடீரென ஒரு அதிர்வு. கோவில் நடுங்கியது. சுவர்களில் இருந்து நீர் சொட்ட ஆரம்பித்தது. மீராவுக்கு பயம் தொண்டையை அடைத்தது. அறிவன் என்று கத்தினாள். ஆனால் அவர் இல்லை. நீர் வேகமாக உயர்ந்தது. முழங்கால், இடுப்பு, மார்பு. அவள் சுவர்களை தட்டினாள். வெளியேற முயன்றாள். ஆனால் வழியில்லை. பிறகு கண்ணில் பட்டது. கூரை அருகே ஒரு சிறு மேடை. அதில் ஒரு துருப்பிடித்த சாவி. நீர் அவளை இழுத்தது. ஆனால் அவள் நீந்தினாள். கைகள் நடுங்க, மூச்சு திணற சாவியை பிடித்தாள். நீரில் மூழ்கிய போது காலால் ஒரு பூட்டை உணர்ந்தாள். ஒரு மறைவாசல். சாவியை திருப்பினாள். வாசல் திறந்து அவளை இருளுக்குள் இழுத்தது. கண் விழித்தபோது கோவிலின் மேல் மண்டபத்தில் இருந்தாள். நனைந்து உயிருடன். அறிவன் அருகில் நின்றார். நீ முடிவு எடுத்த என்றார். ஆனால் கடல் இன்னும் உன்னோட இருக்கு. மீரா எழுந்தாள். கோபமும் பயமும் கலந்து. இது என்ன நாடகம்? என்னை ஏன் சோதிச்சீங்க? இது சோதனை இல்லை, எச்சரிக்கை என்றார். நீதி உன்னை காப்பாத்தும். இல்லனா வெள்ளம் திரும்ப வரும். அன்றிரவு அவள் வீட்டுக்கு திரும்பினாள். ஆனால் மனசு அமைதி இல்லை. சில நாட்களில் கடிதம் அனுப்பியவனை கண்டுபிடித்தாள். அவள் பழைய முதலாளியின் நண்பன், பழி தீர்க்க வந்தவன். அவனை போலீசில் ஒப்படைத்தாள். ஒரு சிறு மாற்றம், ஒரு நல்ல முடிவு. ஆனால் ரவியின் முகம், அவள் கைகளில் ஒட்டிய ரத்தம், அது மறையவில்லை. மனசு ஒரு கடல் போல் அலைந்து கொண்டே இருந்தது. திருக்குறளை அடிப்படையாகக் கொண்டு இந்த கதை சொல்கிறது. நல்லவர்களின் வழியை பின்பற்றி நீதியை பிடித்துக் கொள்ளாவிட்டால் வாழ்க்கையின் கடலை கடப்பது கடினம். மீராவின் கதை நம்மைப் போலவே தவறுகள் செய்து பயந்து ஆனால் மாற முயல்கிற ஒரு மனிதனின் கதை. கடந்த காலத்தை மாற்ற முடியாது. ஆனால் நல்ல பாதையை தேர்ந்தெடுத்தால் வெள்ளத்தில் மூழ்காமல் தப்பலாம். அதை விட்டால் நாமே உருவாக்கிய கடலில் தவிப்போம். நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து ஒரு லைக் போடுங்கள். இது போல மேலும் கதைகள் படிக்க விரும்பினால் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. உங்களுக்கு என்ன தோணுது? மீரா சரியா முடிவு எடுத்தாளான்னு சொல்லுங்க. மறுபடியும் சந்திப்போம். வணக்கம்.